அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் ஆதரவும் என்றென்றும் உண்டாவதாக என்று நாம் Microbase சேனலின் சார்பாக இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். இன்றைய வகுப்புல எங்களோட Database உள்ளடக்கி வச்சிருக்கக்கூடிய டேபிள்களுக்குள்ளே இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்களை பிரிண்டபிள் ஃபார்மட்டாக மாற்றிக்கொள்வது எவ்வாறு என்ற விடயங்களை பற்றி தான் நாங்கள் இந்த கிளாஸில் பார்க்க போகிறோம். இதுக்கு நாங்கள் கடைசியாக பார்த்த மார்க்ஸ் குவரிக்குரிய டேபிளை நான் எடுத்துக்கொள்கிறேன். முதல்ல செய்ய வேண்டிய விடயம் என்னான்னு சொன்னால், நாங்கள் பிரிண்ட் எடுக்கக்கூடிய ஃபார்மட்டுக்கு ஏற்ற மாதிரி எங்களோட குவரியை மாற்றிக்கொள்ளணும். உதாரணத்துக்கு நாங்கள் லாஸ்ட் கிளாஸில் பார்த்த மார்க்ஸ் டேபிளில் கர்ணா ஜீவன் சொல்லக்கூடியவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் என்ன மார்க்ஸ் எடுத்தார், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்ன மார்க்ஸ் எடுத்தார் என்று வேறு வேறு இடங்களில் இருக்கும்னு சொன்னால், இந்த இன்ஃபர்மேஷனை நாங்கள் பிரிண்ட் எடுக்க போகிற நேரங்களில் அதுக்கேற்ற மாதிரி எங்களோட பிரிண்டபிள் ஃபார்மட்டில் என்ன வடிவத்தில் இந்த ரிசால்ட் வரணுமோ அந்த வடிவத்துக்கு நாங்கள் எங்களோட குவரியை ஆரம்பத்தில் மாற்றிக்கொள்ளணும். உதாரணத்துக்கு இந்த ஒவ்வொரு ஃபீல்டில் இருக்கக்கூடிய குவரி ரிசால்ட்டையும் எங்களுக்கு தேவையான மாதிரி சோர்ட் பண்ணிக்கொள்ளலாம். அதாவது ஏறு வரிசை இறங்கு வரிசை பண்ணிக்கொள்ளலாம். இதில் ஏ டு இசட்னு சொல்லக்கூடிய ஐக்கனை நாங்கள் கிளிக் பண்ணினோம்னால் ஏறு வரிசைப்படி இது அரேஞ்ச் ஆகும். இதே மாதிரி நாங்கள் ஜெட் டு ஏன்னு சொல்லக்கூடிய இந்த ஐக்கனை செலக்ட் பண்ணோம்னால் இறங்கு வரிசைப்படி இது அரேஞ்ச் ஆகும். இந்த கர்ணஜீவன் சொல்லக்கூடியவரோட ரெக்கார்டெல்லாம் பக்கத்து பக்கத்தில் டிஸ்பிளே ஆகணும்னு சொன்னால் அதுலேயும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மேலே வரணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கீழே வரணும்னு சொன்னால் முதலாவதாக இயருக்குரிய ஃபீல்டை நான் ஏறு வரிசைப்படுத்துகிறேன். அதுக்கு பிறகு இவருடைய அட்மிஷன் நம்பருக்கு வந்து அதையும் ஏறு வரிசைப்படுத்துகிறேன். இவ்வாறு செஞ்சோம்னால் பாருங்கள், ஒன் ஜீரோ ஜீரோ ஒன்னு சொல்லக்கூடிய ரெக்கார்டு ரெண்டும் மேலே வந்துருச்சு, ஒன் ஜீரோ டூன்னு சொல்லக்கூடிய ரெக்கார்டு ரெண்டும் அதுக்கு கீழே வந்துருச்சு. இந்த ஒன் ஜீரோ ஒன்னு சொல்லக்கூடிய ரெக்கார்டு ரெண்டுலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மேலே வந்திருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதுக்கு கீழே வந்திருக்கு. அடுத்த சோமாரத்ன என்று சொல்லக்கூடியவரோட ரெக்கார்ட் ரெண்டும் பக்கத்து பக்கத்தில் வந்திருக்குது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்குரிய ரெக்கார்ட் மேலே வந்திருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குரிய ரெக்கார்ட் அதுக்கு கீழே வந்திருக்குது. இந்த மாதிரி நாங்கள் டேபிள்ஸை தேவையான மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கொண்டு அந்த குவரியை நாங்கள் போய் சேவ் பண்ணிக்கொள்ளணும். சேவ் பண்ணிவிட்டு இதோட சம்மந்தப்பட்ட பிரிண்ட் எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் நாங்கள் கிரியேட்டுக்குள்ளே வந்து பிரிண்டோட சம்மந்தப்பட்ட ஆப்ஷன்களை நாங்கள் ரிப்போர்ட்ஸ்னு சொல்லி சொல்லுவோம். இந்த ரிப்போர்ட்ன்ற ஐக்கன்களை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் கிட்டத்தட்ட நாலு ஐக்கன் இருக்குது. முதலாவது ரிப்போர்ட்னு சொல்லக்கூடிய ஒரு ஐக்கான், ரெண்டாவது ரிப்போர்ட்டை டிசைன் பண்ணக்கூடிய ஒரு ஐக்கான், அடுத்து பிளாங்க் ரிப்போர்ட்னு சொல்லக்கூடிய ஒரு ஐக்கான், அதுக்கு பிறகு ரிப்போர்ட் விசார்ட்னு சொல்லக்கூடிய ஒரு ஐக்கான். இதில் எங்களுக்கு தேவையான டேபிளை ஒரு முறை கிளிக் பண்ணிவிட்டு நாங்கள் ரிப்போர்ட்னு சொல்லக்கூடிய ஐக்கனை கிளிக் பண்ணினால் எங்களுக்கு அதுக்குரிய ரிப்போர்ட்டை எக்ஸஸ் சரியான முறையில் தயாரித்து தந்துடும். இதை எங்களுக்கு ஃபைலில் போய் பிரிண்ட்ன்ற கொமாண்டை கொடுத்து அதுக்கு கீழே பிரிண்ட் ப்ரிவியூன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்கும். இதை நாங்கள் கிளிக் பண்ணி பார்த்தோம்னு சொன்னால் ஃபார்ம் என்ன விதத்தில் பிரிண்ட் ஆகும்னு சொல்லக்கூடிய அமைப்பில் எங்களுக்கு இதை பார்த்துக்கொள்ளையிலும் கீழே ஸ்லைடர் ஒன்று வந்திருக்கும்.
இதை கூட்டி குறைக்கிறதன் மூலம் எங்களுக்கு இந்த டாக்குமெண்ட் பிரிண்ட் எடுக்கிற நேரம் என்ன மாதிரி பிரிண்ட் ஆகுன்றதை எங்களுக்கு நேரடியாக பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இப்போ நாங்கள் பார்க்குற நேரம் எங்களுக்கு விளங்கும் இந்த டாக்குமெண்ட் பிரிண்ட் பண்ணக்கூடிய ஒரு ஃபார்மெட்டில் அழகான முறையில் வந்திருக்குது. இதில் எங்களுக்கு விளங்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு குறை என்னான்னு சொன்னால் இதில் கடைசி கோலம் வெளியே போய்த்திருக்குது. எனவே நாங்கள் பிரிண்ட் ப்ரிவியூவை க்ளோஸ் பண்ணிக்கொள்வோம். இப்போ நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இதில் ஒரு கோடு ஒன்று வந்து இந்த கோடு என்னத்தையே குறிக்கும்னு சொன்னால் இந்த கோட்டுக்கு வெளியே போகிற விடயங்கள் வந்து பிரிண்ட்டுக்கு வராது. எனவே நாங்கள் இதை சரியான முறையில் ஒழுங்குபடுத்தி கொள்ளணும். நான் என்ன செய்கிறேன்னு சொன்னால் இந்த நேம்க்குரிய கொலமை பார்த்தோம்னால் இதில் கூடுதலான இடம் இருக்கிறது எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். எனவே நான் இந்த நேம் கொலமுக்கு மேலே கிளிக் பண்ணி அதோட கோனருக்கு வந்து மவுஸ் பாயிண்டர் இந்த மாதிரி மாறுற நேரத்தில் அந்த கொலமை கொஞ்சம் உள்ளுக்கு எடுக்கிறேன். இப்போ பாருங்கள், எங்களுக்கு இந்த போர்டருக்கு வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் உள்ளுக்கு எடுக்கணும். நான் என்ன செய்கிறேன், இன்னும் கொஞ்சம் உள்ளுக்கு எடுக்கிறேன். இப்போ நாங்கள் ஃபைலுக்குள்ளே பிரிண்டில் ப்ரிவியூ போய் பார்த்தோம்னு சொன்னால் எங்களுக்கு கடைசி கொலமும் எங்களோட ரேஞ்சுக்குள்ளே வந்து இருக்கிறத எங்களால் காணக்கூடியதாக இருக்கும். இந்த முறையில் தான் எங்களுக்கு தேவையான டாக்குமெண்ட்டுகளை நாங்கள் பிரிண்ட் எடுத்துக்கொள்வோம். இப்போ நாங்கள் டூல் பாரில் இருக்கக்கூடிய பிரிண்ட் பட்டனை ப்ரெஸ் பண்ணினோம்னு சொன்னால் எங்களுக்கு அந்த குறிப்பிட்ட டாக்குமெண்ட் எங்களோட பிரிண்டரில் பிரிண்ட் ஆகிறதுக்கு தொடங்கும். எனவே நாங்கள் குவரியை என்ன ஃபார்மெட்டில் வரணுமோ அந்த ஃபார்மெட்டில் அரேஞ்ச் பண்ணிவிட்டு க்ரியேட்டுக்குள்ளே போய் ரிப்போர்ட்ன்றதை ஒரு முறை கிளிக் பண்ணுற நேரம் எங்களுக்கு தேவையான முறையில் இந்த ரிப்போர்ட் வந்துருச்சு. இது ஃபர்ஸ்ட் மெத்தட். செகண்ட் மெத்தட் என்னன்னு சொன்னால் க்ரியேட்டுக்குள்ளே போய் ரிப்போர்ட் டிசைன்றதை நாங்கள் ப்ரெஸ் பண்ணினால் எங்களுக்கு தேவையான முறையில் ஒரு பிளாங்க் லே அவுட் ஒன்று வந்துருக்குது. இது உங்களுக்கு ஏற்கனவே குவரியில் பார்த்த விடயங்களாகத்தான் இருக்கும். இதில் எட் எக்ஸிஸ்டிங் ஃபீல்டுன்னு சொல்லக்கூடிய பட்டனை நாங்கள் ப்ரெஸ் பண்ணினோம்னால் டேபிள் எல்லாத்தையும் காட்டக்கூடிய ஷோ ஆல் டேபிள்ஸ்ன்ற லிங்க் வந்து நிற்கும். இந்த லிங்க்குக்கு மேலே நாங்கள் ப்ரெஸ் பண்ணினோம்னால் எங்களுக்கு தேவையான டேபிள்கள் எல்லாத்தையும் காட்டும். இதில் நாங்கள் எந்த டேபிளை நாங்கள் அரேஞ்ச் பண்ணணுமோ அந்த டேபிள் ப்ளஸ் சைனுக்கு மேலே நாங்கள் ஒரு முறை கிளிக் பண்ணினோம்னு சொன்னால் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஃபீல்டுகளை டிஸ்பிளே ஆகும். இந்த ஃபீல்டுகள் ஒவ்வொன்றா தூக்கி போட்டு எங்களுக்கு தேவையான மாதிரி டிசைன் பண்ணிக்கொள்ளலும். இதை நாங்கள் ஏற்கனவே எப்படி செஞ்சுக்கிறோம்னு சொல்லி குவரியில் பார்த்திருக்கிறோம். அதே மெத்தட் படி உங்களால் இதை செஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். நான் இந்த செக்ஷனுக்குள்ளே போகல, நான் அடுத்த செக்ஷனுக்கு போகிறேன். இந்த ரிப்போர்ட்டை நான் க்ளோஸ் பண்ணுறேன். ரைட் கிளிக் பண்ணி க்ளோஸ்னு சொல்கிற நேரம் சேவ் பண்ணவான்னு கேட்குது. நான் சேவ் பண்ணல, எக்ஸிட் ஆகுறேன். அடுத்த மெத்தட் என்னன்னு சொன்னால் க்ரியேட்டுக்குள்ளே போய் பிளாங்க் ரிப்போர்ட்னு சொல்லி ஒரு ஐக்கன் ஒன்று இருக்குது. இந்த ஐக்கனை நாங்கள் கிளிக் பண்ணோம்னு சொன்னால் எங்களுக்கு வரக்கூடிய லே அவுட் பிளாங்காக வரும். இதுலேயும் சேம் சிஸ்டம் தான். இந்த எட் எக்ஸிஸ்டிங் ஃபீல்டுக்குள்ளே இருக்கக்கூடிய எங்களுக்கு தேவையான டேபிளை செலக்ட் பண்ணி அதில் இருக்கக்கூடிய ஃபீல்டுகளை தூக்கி போடுறது தான். ஆனால் இதில் ஒரு சின்ன வித்தியாசம் நடக்கும் பாருங்கள். இதில் இருக்கிற ஒரு ஃபீல்டை தூக்கி நான் போட்டேன்னு சொன்னால் அந்த ஃபீல்டும் அந்த ஃபீல்டோட சம்மந்தப்பட்ட கண்டென்ட்ஸும் ஒரே நேரத்தில் வந்துடும். இதில் நாங்கள் இதே மாதிரி ஒவ்வொரு ஃபீல்டாக தூக்கி போடலாம். எங்களுக்கு தேவையான மாதிரி இந்த ஃபீல்டை மாற்றி வேண்டாலும் போட்டுக்கொள்ளலாம். இப்போ நான் மெத்ஸுக்கு போகிற சயின்ஸ் வருதுன்னு சொன்னால், இல்லை எனக்கு இங்கிலீஷ் தான் வேணும்னு சொன்னால் எங்களுக்கு இங்கிலீஷ் கொலமை தூக்கி போடலாம். அதுக்கு பிறகு சயின்ஸ் கொலமை தூக்கி போடலாம். இந்த மாதிரி எங்களுக்கு தேவைன்னு சொன்னால் இப்படியும் அரேஞ்ச் பண்ணிக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ரிப்போர்ட்ஸோட சம்மந்தப்பட்ட கடைசி மெத்தட் விசார்டுக்குள்ளால போய் ரிப்போர்ட்டை கிரியேட் பண்ணுறதாக இருக்கும். இந்த விசார்டுக்குள்ளால நாங்கள் போனோம்னு சொன்னால் எங்களுக்கு அதிகமான ஆப்ஷன்ஸை பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதுதான் நம்மளோட சிலபஸுக்குள்ளேயும் இருக்கக்கூடிய ஒரு சிஸ்டமாக இருக்கும். ஸோ நான் கிரியேட்டுக்குள்ளே போகிறேன். இதில் ரிப்போர்ட் விசார்ட்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த டூலை நான் கிளிக் பண்ணினேன்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு விசார்ட் ஒன்று கிடைக்கும். குவரி கிரியேட் பண்ணுற நேரம் வந்து அதே மாதிரி ஒரு விசார்ட் தான் வரும். இதில் இருக்கக்கூடிய கோம்போ பாக்ஸுக்கு மேலே நீங்கள் கிளிக் பண்ணினீங்கன்னு சொன்னால் உங்களோட சம்மந்தப்பட்ட டேபிள்களையும் குவரிஸையும் சேர்த்து காட்டும். நான் மார்க்ஸ் குவரி எடுத்துக்கொள்கிறேன். இதில் இருக்கக்கூடிய அத்தனை ஃபீல்டும் எனக்கு வேணும். எனவே நான் இந்த எரோவை கிளிக் பண்ணிக்கொள்கிறேன். நெக்ஸ்ட் பண்ணுறேன். அடுத்த லெவலில் கேட்குது, do you want to add any grouping லெவல்ஸ்னு சொல்லி, அதாவது இதில் வரக்கூடிய ஃபீல்டுகளை உங்களுக்கு குரூப் குரூப்பாக காட்டணுமான்னு சொல்லி கேட்குது. எங்களுக்கு அப்படி ஒரு ஆப்ஷன் ஒன்று தேவையில்ல. நான் நெக்ஸ்ட் பண்ணுறேன். அடுத்த கேள்வி கேட்குது, what sort order do you want for your records? அதாவது உங்களோட டேபிளோட சம்மந்தப்பட்ட ஃபீல்டுகளை நீங்கள் ஏறு வரிசை இறங்கு வரிசைப்படுத்த போறீங்களான்னு சொல்லி கேட்குது. இது ஒரு நல்ல ஆப்ஷன் தான். நான் என்ன செய்கிறேன், இதில் கிளிக் பண்ணி அட்மிஷன் நம்பரை நாங்கள் ஏற்கனவே செஞ்ச மாதிரி ஏறு வரிசைப்படுத்திக் கொள்கிறோம். அடுத்த ஃபீல்டாக இயரை நாங்கள் செலக்ட் பண்ணி அதையும் ஏறு வரிசைப்படுத்திக் கொள்கிறோம். இதில் எசெண்டிங் டிக்கிற நாங்கள் கிளிக் பண்ணோம்னால் டிசெண்டிங்னு மாறிச்சின்றால் இது இப்போ இறங்கு வரிசைப்படி வரும். அதாவது ஃபஸ்ட்டில் இயர் வந்து நாங்கள் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீன்னு போட்டிருந்தோம்னால் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் ஃபஸ்ட் ரெக்கார்டாக காட்டும், செகண்ட் ரெக்கார்டாக டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீயை காட்டும். எங்களுக்கு அப்படி வேணாம், ஏறு வருஷ முறைப்படி தான் வேணும். எனவே நான் இந்த டிசெண்டிங் பட்டனை இன்னொரு முறை கிளிக் பண்ணால் இது எசெண்டிங் ஆர்டருக்கே மாறிக்கொள்ளும். இதே சிஸ்டத்தில் நாங்கள் நெக்ஸ்ட் பண்ணினோம்னு சொன்னால் விசார்டுக்குரிய அடுத்த விண்டோ வரும். இந்த விண்டோக்குள்ளால டெபியூலர் ஃபார்மட்ன்றது டிஃபால்ட்டாக செலக்ட் பண்ணப்பட்டிருக்கும். இந்த டெபியூலர் ஃபார்மட்டுக்குரிய ஒரு சின்ன ப்ரிவியூ ஒன்றை பக்கத்தில் இருக்கிற படம் காட்டும். இது கிட்டத்தட்ட மொபைலில் நீங்கள் தீம் மாற்றுற நேரம் வரக்கூடிய ஆப்ஷன்ஸ் மாதிரி தான் இருக்கும். இதில் கொலம்னார்ன்றதை நாங்கள் செலக்ட் பண்ணோம்னால் டேபிள் ஃபார்மட்டில் இல்லாமல் ஒவ்வொரு ரெக்கார்டையும் தனித்தனியாக பிரித்து பிரித்து காட்டக்கூடிய ஒரு ஃபார்மட்டுக்கு வரும். ஜஸ்டிஃபைட்னு சொல்லியிருக்குது. இதெல்லாம் நீங்கள் தனியாக செய்கிற நேரம் ஒவ்வொரு ஆப்ஷனையும் கொடுத்து கொடுத்து விதவிதமான டேபிள்களை க்ரியேட் பண்ணி வித்தியாசங்களை பார்த்து விளங்கிக்கோங்க. ஆனால் எங்களுக்கு டெபியூலர் ஃபார்மட்ன்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் போதும். நான் டெபியூலர் ஃபார்மட்டையே செலக்ட் பண்ணிக்கொள்கிறேன். அதே மாதிரி இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஓரியன்டேஷன் சொல்லக்கூடிய ஒரு ஃப்ரேம் ஒன்று இருக்கும். இதில் போர்ட்ரேட்ன்றதை நாங்கள் செலக்ட் பண்ணிக்கொள்வோம். போர்ட்ரேட்னு சொல்கிறது தாளை நாங்கள் நேராக வச்சு அதில் பிரிண்ட் எடுக்கக்கூடிய ஒரு சிஸ்டமாக இருக்கும். இதில் ஒரு சின்ன ப்ரிவியூ ஒன்றும் காட்டப்பட்டிருக்குது.
இதை நாங்கள் லேண்ட்ஸ்கேப்னு மாற்றினோம்னால் தாளை அகல பக்கத்துக்கு திருப்பி வச்சு பிரிண்ட் எடுக்கக்கூடிய சிஸ்டமாக இருக்கும். அதாவது அகல பக்கத்தில் பிரிண்ட் ஆகும். கூடுதலான ஃபீல்டுகளை நாங்கள் ஒரு டேபிள்குள்ளே இறக்கி வச்சுருப்போம்னு சொன்னால் அந்த எல்லா ஃபீல்டும் உள்ளடங்கக்கூடிய முறையில் நாங்கள் டேபிளை க்ரியேட் பண்ணுற நேரம், நாங்கள் மெனுவலாக கையால் செய்கிற நேரத்துலையும் கூட தாளை மற்ற சைடுக்கு திருப்பி வச்சு தான் எழுதுவோம். அதே சிஸ்டத்தில் உங்களுக்கு பிரிண்ட் வேணும்னு சொன்னால் லேண்ட்ஸ்கேப்புக்கு மாற்றிக்கொள்ளலாம். நான் இதில் போர்ட்ரேட்டையே செலக்ட் பண்ணிக்கொள்கிறேன். நெக்ஸ்ட் பண்ணுறேன். அடுத்த விண்டோவில் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் எங்களோட ரிப்போர்ட்டுக்கு என்ன பேர் வரணும்னு சொல்லி கேட்குது. இது மார்க்ஸ் குவரின்னு சொல்லி தந்திருக்குது. நான் இதை கொஞ்சம் மோடிஃபை பண்ணுறேன். மார்க்ஸ் குவரி ரிப்போர்ட்னு மாற்றிக்கொள்கிறேன். இதோட இந்த விண்டோ எங்களுக்கு ஃபினிஷ் பண்ணலாம். ஃபினிஷ் பண்ணி பார்த்தோம்னால் எங்களுக்குரிய ரிப்போர்ட் ரெடியாகி வந்துருச்சு. அதாவது இந்த ரிப்போர்ட்டில் எங்களுக்கு பார்க்குற நேரம் விளங்கக்கூடியதாக இருக்குது. நாங்கள் விரும்பின அதே ஃபார்மேட் அதே முறையில் வந்துருக்குது. அதே நேரம் நாங்கள் சோர்ட் பண்ணின ரெண்டு ஃபீல்டும் அடுத்தடுத்ததாக வந்துருக்குது. அட்மிஷன் நம்பருக்கு பக்கத்துலேயே இயர் வந்துருக்குது. இயர் அங்கிட்டு கோர்னரில் தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ நாங்கள் சோர்ட் பண்ணதுக்கு பிறகு அட்மிஷன் நம்பருக்கு பக்கத்தில் வந்துருக்குது. இது எங்களுக்கு இப்படியே கண்டினியூ பண்ணவும் மேலும், அல்லது எங்களுக்கு டேபிள் லே அவுட்டை எங்களுக்கு தேவையான முறையில் மாற்றி அமைச்சு கொள்ளலாம். மாற்றி அமைக்கணும்னு சொன்னால் எங்களுக்கு ஏற்கனவே தெரியும். இந்த பிரிண்ட் ப்ரிவியூவை நாங்கள் க்ளோஸ் பண்ணுவோம். க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த வியூக்குள்ளே டிசைன் வியூவை செலக்ட் பண்ணினோம்னு சொன்னால் அட்மிஷன் நம்பருக்கு பக்கத்தில் இயர் இருக்குது. நான் என்ன செய்கிறேன், இயரை தற்காலிகமாக இங்கால தூக்கி வச்சுட்டு அதுக்குரிய டெக்ஸ்ட் பாக்ஸையும் நான் கொஞ்சம் இங்கால தூக்கி வைக்கிறேன். இப்போ எல்லா ஃபீல்டையும் பிடிச்சி ஒரேடியாக செலக்ட் பண்ணுறேன். இப்போ கொஞ்சம் இடது பக்கத்துக்கு இழுக்கிறேன். இயரோட சம்மந்தப்பட்ட ரெண்டு ஃபீல்டையும் கீபோர்டில் இருக்கக்கூடிய ஷிஃப்ட் கீ அமர்த்தி பிடிச்சி கொண்டு நாங்கள் அடுத்த கோர்னருக்கு இழுத்தோம்னு சொன்னால் இந்த கோர்னருக்கு லே அவுட் வந்துடும். இதில் நேமோட சம்மந்தப்பட்ட ஃபீல்டை நான் கொஞ்சம் சின்னதாகிக்கொள்கிறேன். ஏனைய ஃபீல்டெல்லாம் பிடிச்சி இழுக்கிறேன். இப்போ எங்களுக்கு இயரை சரியான முறையில் அலைன் பண்ணிக்கொள்ளலாம். இந்த மாதிரி நாங்கள் செட் பண்ணிக்கொண்டு எல்லா டெக்ஸ்ட் பாக்ஸையும் லேபிள்ஸையும் ஒரே வரிசையில் இழுத்துக்கொண்டு இந்த லே அவுட்டில் மேலதிகமாக இருக்கக்கூடிய ஏரியாவை நான் கொஞ்சம் குறைக்கிறேன். இப்போ ஃபைலுக்குள்ளே பிரிண்டில் ப்ரீவியூவில் போய் பார்க்கலாம். எங்களுக்கு தேவையான வடிவத்தில் இந்த டேபிள் அரேஞ்ச் ஆகி வந்துருச்சு. அதாவது நாங்கள் ஓர்டரையும் மாற்றி செஞ்சு கொண்டோம். ஏ ஃபோர் தாளில் இது இந்த முறையில் தான் பிரிண்ட் ஆகுது. எங்களுக்கு லே அவுட்டில் பார்க்கக்கூடிய இன்னும் சில ஆப்ஷன்ஸ்னு சொன்னால் நான் பிரிண்ட் ப்ரீவியூவை க்ளோஸ் பண்ணிவிட்டு டிசைன் வியூ வந்திருக்குது. இந்த டிசைன் வியூவில் எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சில விஷயங்களை பார்த்துக்கொள்ளலாம். இதில் ஒவ்வொரு ஏரியாவுக்கும் சில ஹெட்டிங்ஸ் இருக்கிறத உங்களால் காணக்கூடியதாக இருக்கும். இதில் நாலு விதமான ஹெட்டிங்ஸ் இருக்குது. உண்மையில் அஞ்சு விதமான ஹெட்டிங்ஸ் இருக்குது. ரிப்போர்ட் ஃபூட்டர்னு சொல்லி ஒன்று இருக்குது. இந்த ரிப்போர்ட் ஃபூட்டருக்கு கீழே மவுஸ் பாயிண்டர் இந்த மாதிரி மாறுற நேரம் இதை கொஞ்சம் கீழே இழுத்து விட்டு கொள்ளலாம். இழுத்தால் எங்களோட டிசைன் லே அவுட் கொஞ்சம் பெருசாகிறத உங்களால் காணக்கூடியதாக இருக்கும். இதில் எங்களுக்கு தேவைன்னு சொன்னால் மேலதிகமான சில இன்ஃபர்மேஷன்களையும் பிரிண்ட் பண்ணிக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதில் முதலாவதாக இருக்கக்கூடிய ஹெட்டிங் ரிப்போர்ட்டுக்குரிய ஹெடர் வரக்கூடிய ஏரியாவை குறிக்கும். உதாரணத்துக்கு எங்களோட லைப்ரரியில் இருக்கக்கூடிய புக் டீட்டெயில்ஸை நாங்கள் பிரிண்ட் பண்ண போனோம்னால் கிட்டத்தட்ட ஐயாயிரம் புத்தகங்கள் இருக்கும்.
அந்த ஐயாயிரம் ரெக்கார்ட்ஸையும் பிரிண்டாக நாங்கள் எடுக்கிற நேரம் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி தாள் வரும்னு நாங்கள் எடுத்துக்கொண்டால் அந்த இருபத்தஞ்சி தாள்களுக்கும் சேர்த்து நாங்கள் ஒரு ரிப்போர்ட்டுன்னு சொல்லி சொல்லுவோம். அந்த இருபத்தஞ்சி தாள்களுக்கும் முதலாவதாக வரக்கூடிய தாளில் குறிப்பிடப்படுகின்ற ஹெடிங்க்கு தான் நாங்கள் ரிப்போர்ட் ஹெடர்னு சொல்லி சொல்லுவோம். இதே மாதிரி ரிப்போர்ட் ஃபூட்டர்னு சொல்கிறது இருபத்தஞ்சாவது தாளில் பிரிண்ட் பண்ணக்கூடிய இன்ஃபர்மேஷன்களாக இருக்கும். ஆனால் இந்த பேஜ் ஹெடர்னு சொல்லக்கூடியது ஒவ்வொரு தாள்லையும் வர வேண்டிய ஹெடிங்காக இருக்கும். அதாவது நாங்கள் இருபத்தஞ்சி தாளுக்கு புக் டீட்டெயில்ஸை பிரிண்ட் பண்ணுற நேரம் ஒவ்வொரு தாள்லையும் எங்களுக்கு தெரியும் அட்மிஷன் நம்பருக்குரிய ஹெடிங் இருக்கணும், பேருக்குரிய ஹெடிங் இருக்கணும், அதே மாதிரி மெட்ஸ் பாடத்துக்குரிய மார்க்ஸ், சயின்ஸ் பாடத்துக்குரிய மார்க்ஸ், இங்கிலீஷ் பாடத்துக்குரிய ஹெடிங், இதெல்லாம் தெளிவான முறையில் இருந்தால்தான் பார்க்குறவங்களுக்கு வசதியாக இருக்கும். எனவே நாங்கள் இந்த ஹெடிங்கை ஒவ்வொரு பேஜ்லையுமே நாங்கள் கட்டாயம் பிரிண்ட் பண்ணத்தான் வேணும். இந்த ஹெடிங்களை பிரிண்ட் பண்ணக்கூடிய ஏரியாவுக்கு நாங்கள் பேஜ் ஹெடர்னு சொல்கிறோம். அதே மாதிரி இந்த பேஜ் ஹெடருக்கு கீழே வரக்கூடியது தான் டீட்டெயில்ஸை பிரதிபலிக்கக்கூடிய இடமாக இருக்கும். இந்த டீட்டெயில் ஏரியாவில் தான் எங்களுக்கு தேவையான ரெக்கார்ட்ஸ் எல்லாம் பிரிண்ட் ஆக போகுது. அதே மாதிரி பேஜ் ஃபூட்டர்னு சொல்லி ஒரு ஏரியா இருக்குது. ஒவ்வொரு பக்கத்துலையும் இருபத்தஞ்சி தாள் இருக்கும்டால் இருபத்தஞ்சி தாள்லையும் ஒவ்வொரு பக்கத்துலையும் பிரிண்ட் பண்ண வேண்டிய இன்ஃபர்மேஷன்களை இந்த பேஜ் ஃபூட்டர் எடுக்கும். இதில் பாருங்க, எக்ஸல்ல கொடுத்திருக்கிற மாதிரி நவ்ன்ற ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று இருக்குது. நவ்ன்ற ஃபங்க்ஷன் உங்களுக்கு தெரியும், இன்றைய திகதியை பிரதிபலிக்கக்கூடிய ஃபங்க்ஷனாக இருக்கும். எங்களுக்கு தேவைண்டால் டேட்டும் டைமும் டிஸ்பிளே ஆகணும்டால் இந்த நவுன்ற ஃபங்க்ஷனை வச்சுக்கொள்ளலாம். அல்லது இதை செலக்ட் பண்ணிட்டு டிலீட் கீயை ப்ரெஸ் பண்ணுறதன் மூலம் எங்களுக்கு இதை டிலீட் பண்ணிக்கொள்ளவும் மேலும். நான் அதை அப்படியே வைக்கிறேன். அதே மாதிரி பேஜ் ஃபூட்டரில் அடுத்தது வரக்கூடியது இருபத்தஞ்சி தாள் இருந்துச்சுன்றால் ஒவ்வொரு தாள்லையும் அந்த பேஜ் நம்பர் எத்தனாவது பேஜ் நம்பர்ன்றதை சுட்டி காட்டக்கூடிய இடமாக இந்த பேஜ் நம்பரிங்குரிய ஏரியா இருக்கும். இதையும் எக்ஸஸ் ஆட்டோவாக கிரியேட் பண்ணி தருது. நான் ஃபைலுக்குள்ளே பிரிண்டில் பிரிண்ட் ப்ரிவியூக்குள்ளே போகிறேன். இப்போ நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் எங்களுக்கு ரிப்போர்ட் ஹெடர் வந்துருக்குது. அதுக்கு கீழே பேஜ் ஹெடருக்குரிய ஏரியா டிஸ்பிளே ஆகுது. அதுக்கு கீழே டீட்டெயில்ஸுக்குரிய ஏரியா டிஸ்பிளே ஆகுது. ஆக கீழே போய் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் பேஜோட சம்மந்தப்பட்ட ஃபூட்டர், அதாவது இன்றைய நாளுக்குரிய டீட்டெயில்ஸை டிஸ்பிளே ஆகுது. இது நவுன்னு சொல்லக்கூடிய ஃபங்க்ஷன். இது பேஜ் ஒன் ஆஃப் ஒன்னு சொல்லுது. உதாரணத்துக்கு இது இருபத்தஞ்சு பேஜுக்குரிய டாக்குமெண்ட்டாக இருந்தால் இந்த இடத்துல இது பேஜ் ஒன் ஆஃப் டுவெண்ட்டி ஃபைவ்னு சொல்லி காட்டிக்குது. எனவே இது மாதிரி இன்ஃபர்மேஷன்களை எங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். நாங்கள் பிரிண்ட் எடுத்து கையில் கொடுத்தோம்னு சொன்னால் இது தெளிவான ஒரு ரிப்போர்ட்டாகவும் இருக்கும். இப்படி தான் நாங்கள் ரிப்போர்ட்களை டிசைன் பண்ணுறோம். மேலதிகமாக சில விஷயங்கள் நாங்கள் பார்க்கணும்னு சொன்னால் இந்த ரிப்போர்ட் ஹெடரை நாங்கள் இன்னும் கொஞ்சம் அழகாக டிசைன் பண்ணலாம். பாருங்கள், இந்த ஹெட்டிங் நடுவில் வந்தால் அழகாக இருக்கும். அதே நேரம் இடைவெளி கொஞ்சம் கூடுதலாக இருக்குது, இதை கொஞ்சம் குறைச்சி கொண்டால் நல்லா இருக்கும். அதே மாதிரி பேஜ் ஹெடரோட சம்மந்தப்பட்ட ஹெட்டிங்ஸ் வரக்கூடிய ஏரியா கொஞ்சம் தடிப்பமாகி இன்னொரு கலரில் வந்தால் அழகாக இருக்கும். இவ்வாறான குறை நிறைகளை எங்களால் நிவர்த்தி செஞ்சு கொள்ள முடியும். நான் என்ன செய்கிறேன், பிரிண்ட் ப்ரிவியூவை க்ளோஸ் பண்ணுறேன். இந்த மார்க்ஸ் குவரி ரிப்போர்ட்னு இருக்குது, இதை நான் நடுவில் கொண்டு போய் வைக்கிறேன்.
கோடுகள் அடிப்படையாக வச்சு எங்களுக்கு இதை சரியான முறையில் சென்டர் பண்ணிக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதே மாதிரி இதை உயரத்தை எங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். மேலதிகமாக நாங்கள் செஞ்சோம்னால் பேஜ் ஹெடருக்குரிய ஏரியா முழுவதையும் செலக்ட் பண்ணி எங்களுக்கு ப்ராப்பர்ட்டி ஷீட்னு சொல்லி ஒரு ஐக்கன் ஒன்று டூல் பாரில் இருக்குது. இதை நாங்கள் கிளிக் பண்ணிட்டு ஃபார்மட்ன்ற ஏரியாக்குள்ளே வந்தோம்னால் இதில் எங்களுக்கு ஃபொண்ட்டோட சம்மந்தப்பட்ட நிறைய ஆப்ஷன்களை காணக்கூடியதாக இருக்கும். இதில் ஃபொண்ட் வெயிட்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதுக்குரிய கோம்போ பாக்ஸை செலக்ட் பண்ணி இதை நான் போல்டுன்னு மாற்றிக்கொள்கிறேன். போல்டு மாற்றினால் கொஞ்சம் தடிப்பமாக வரும். இதே மாதிரி ஃபொண்ட் சைஸ் இருக்குது. ஃபொண்ட் சைஸை நான் ஒரு பன்னெண்டு போல் கொடுத்துக்கொள்கிறேன். இதுக்கு மேலதிகமாக எங்களுக்கு கலரும் மாற்றணும்னு சொன்னால் இதில் ஃபோர் கலர்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த ஃபோர் கலரோட சம்மந்தப்பட்ட அந்த த்ரீ டாட்ஸ் இருக்கிற ஐக்கனை நாங்கள் செலக்ட் பண்ணினோம்னால் அதோட சம்மந்தப்பட்ட கலர்கள் வரும். நான் ஒரு கலரை கொடுத்துக்கொள்கிறேன். இப்போ நாங்கள் ஃபைலுக்குள்ளே பிரிண்டில் ப்ரிவியூவில் போய் பார்த்தோம்னு சொன்னால் எங்களுக்கு தேவையான டாக்குமெண்ட் நாங்கள் டிசைன் பண்ண மாதிரி அழகாக வந்திருக்கிறத எங்களால் காணக்கூடியதாக இருக்கும். அடுத்தது எக்ஸஸில் நாங்கள் கடைசியாக பார்க்க போகிற பகுதி, பிரிண்ட் பண்ணுற நேரத்தில் கணித்தல் வேலைகளை செய்கிறது எக்ஸஸில் சாத்தியமா அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வியை கேட்டீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக அது ஒரு சாத்தியமான ஒரு விடயமாக இருக்கும். இந்த கணித்தல் வேலைகளை எவ்வாறு நாங்கள் பிரிண்ட் பண்ணுற நேரத்தில் செஞ்சு கொள்கிறோன்னு சொல்லி நாங்கள் இப்போ பார்ப்போம். அதுக்கு முத டேபிள்களை எப்படி காப்பி பண்ணிக்கொள்கிறன்ற விடயத்தையும் நாங்கள் கொஞ்சம் பார்த்துக்கொள்வோம். ஒரு உதாரணத்துக்கு இந்த மார்க்ஸ் டேபிளுக்கு மேலே நான் ஒரு முறை ரைட் கிளிக் பண்ணி காப்பின்னு சொல்லிட்டு திரும்பவும் இதே டேபிளுக்கு மேலே ரைட் கிளிக் பண்ணி பேஸ்ட்னு நான் சொல்கிறேன். இந்த இடத்துல எனக்கு ஒரு விண்டோ ஒன்று வந்து நிற்கிது. இந்த விண்டோவில் நாங்கள் என்ன பெயரில் ரெண்டாவது டேபிளை நாங்கள் சேவ் பண்ண போகிறோமோ அந்த பெயரை நாங்கள் டைப் பண்ணணும். இந்த டேபிளுக்கு நான் பேமெண்ட்ஸ்னு சொல்லி பெயர் ஒன்று கொடுக்குறேன். ஓகே பண்ணுறேன். இப்போ பாருங்கள், இந்த டேபிளை நான் டபுள் கிளிக் பண்ணினால் மார்க்ஸ் டேபிளில் இருந்த கண்டென்ட்ஸ் எல்லாமே இந்த டேபிளுக்குள்ளேயும் வந்து நிற்குது. இதே மாதிரி நான் டிசைன் வியூக்குள்ளே போய் பார்த்தேன்னு சொன்னால் மார்க்ஸ் டேபிளோட ஸ்ட்ரக்சர் அப்படி இந்த பேமெண்ட் டேபிளுக்குள்ளேயும் வந்திருக்குது. இந்த டேபிளோட ஸ்ட்ரக்சரை பொறுத்தவரையில் உண்மையில் எனக்கு இதில் இருக்கக்கூடிய கண்டென்ட்ஸ் எல்லாம் தேவையில்ல. எனக்கு இதில் வரக்கூடிய ஸ்டூடெண்ட் அட்மிஷன் நம்பரும் பெயரும் மட்டும்தான் எனக்கு இந்த டேபிளுக்குள்ளால வரணும். எனவே அந்த ஃபீல்டுகள் தவிர்ந்த ஏனைய ஃபீல்டுகள் எல்லாத்தையும் செலக்ட் பண்ணி கீபோர்டில் இருக்கக்கூடிய டிலீட் கீயை ஒரு முறை ப்ரெஸ் பண்ணி அந்த ஃபீல்டுகள் எல்லாத்தையும் அழிச்சு கொள்கிறேன். வார்னிங் மெசேஜ் ஒன்று வருது. நான் இதை எஸ் பண்ணுறேன். ஸோ ஏனைய ஃபீல்டெல்லாம் டிலீட் ஆகிருச்சு. இந்த இடத்துல எனக்கு புதிதாக ஒரு ஃபீல்டு ஒன்று தேவைப்படுது. நான் அந்த ஃபீல்டுக்கு பெயர் கொடுக்குறேன் அட்வான்ஸ் பேமெண்ட்னு சொல்லி. அதாவது மாணவர்கள் ஸ்கூலில் ஜாயின்ட் ஆகிற நேரத்தில் கட்டின அட்வான்ஸ் பேமெண்ட்டை இந்த ஃபீல்டு சுட்டி காட்டும். டேட்டா டைப்பில் இந்த ஃபீல்டுக்கு நான் கொடுக்குறேன் கரன்சின்னு சொல்லி. எனவே இந்த ஃபீல்டை நாங்கள் கரன்சி ஃபீல்டாக டிஃபைன் பண்ணிக்கொண்டோம். கையோட போய் இந்த டேபிளை நான் சேவ் பண்ணுறேன். சேவ் பண்ணின இந்த டேபிளுக்கு மேலே நான் டபுள் கிளிக் பண்ணுறேன். இந்த டேபிளுக்குள்ளே நாங்கள் நுழைஞ்சு பார்த்தோம்னு சொன்னால் அட்மிஷன் நம்பரையும் பெயரையும் தவிர்ந்த ஏனைய ஃபீல்டுகள் எல்லாம் டிலீட் ஆகிக்கிறது எங்களால் காணக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி நாங்கள் புதியதாக கிரியேட் பண்ணின அட்வான்ஸ் பேன்ற ஃபீல்டும் இந்த இடத்துல வந்திருக்குது. ஆனால் நாங்கள் இன்னொரு விஷயம் பார்த்தோம்னு சொன்னால் இந்த ஸ்டூடெண்ட் நேம் எல்லாம் ரெண்டு முறை ரிப்பீட் ஆகி இருக்குது. இந்த டேபிளை பொறுத்தவரையில் ஸ்டூடெண்ட் நேம் எல்லாம் ஒரு முறை இருந்தால் போதும். எனவே நான் ரிப்பீட் ஆகி இருக்கக்கூடிய ஏனைய ஸ்டூடெண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக செலக்ட் பண்ணி நான் டிலீட் கீயை ப்ரெஸ் பண்ணுறேன். வார்னிங் மெசேஜ் ஒன்று வருது.
நான் அதை ஓகே பண்ணி டிலீட் பண்ணுறேன். இப்போ நான் அட்வான்ஸ் பேட் ஃபீல்டுக்குள்ளே எல்லா மாணவர்களும் ஜாயிண்ட் ஆகிற நேரத்தில் ஃபைவ் ஹண்ட்ரட் கட்டின மாதிரி பதிகிறேன். கடைசியாக நாங்கள் இந்த டேபிளை சரியான முறையில் தயாரிச்சிட்டோம். நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், இதை நான் ரிப்போர்ட்டை தயாரிக்கிற நேரத்தில் இதில் இருக்கக்கூடிய பேமெண்ட்டோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் கூட்டி எனக்கு ஆன்சர் ஒன்று கிடைக்கணும். இதில் பாருங்கள், ஏழு ரெக்கார்ட்ஸ் இருக்குது. ஏழு ரெக்கார்ட் ஐநூறால் பெருக்கணும்னு சொன்னால் மூவாயிரத்தி ஐநூறுரூவா எனக்கு ரிசல்ட்டாக கிடைக்கணும். இந்த ரிசல்ட்டை கொண்டு வந்து நான் ரிப்போர்ட்டுக்கு வரக்கூடிய ஃபூட்டரில் கொண்டு போய் சப்மிட் பண்ண போகிறேன். எனவே நான் என்ன செய்கிறேன்டால் கிரியேட் மெனுக்குள்ளே வாரேன், ரிப்போர்ட் விசார்டுக்குள்ளே வாரேன். இந்த ரிப்போர்ட் விசார்டில் நான் டேபிளை ஒட்டோவா பேமெண்ட்டையே செலக்ட் பண்ணியிருக்குது. ரைட், எங்களுக்கு அதுதான் வேணும். நான் இந்த டேபிளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஃபீல்டு எல்லாத்தையும் நான் ரிப்போர்ட்டுக்குள்ளே எடுக்கிறேன். நெக்ஸ்ட் பண்ணுறேன். குரூப் பண்ண சொல்லி கேட்குது, பிரச்சனை இல்லை, நான் நெக்ஸ்ட் பண்ணுறேன். எசெண்டிங் ஆர்டர் படி செஞ்சு கொள்ள போகிறீங்களான்னு கேட்குது. அட்மிஷன் நம்பரை நாங்கள் எசெண்டிங் ஆர்டருக்கு எடுத்துக்கொள்வோம். நெக்ஸ்ட் பண்ணுறேன். டெபியூலர் ஃபார்மேட்லேயே வரப்போகுது, போர்ட்ரேட்டாக வரப்போகுது, பிரச்சனை இல்லை, நெக்ஸ்ட் பண்ணுறேன். கடைசியில் ரிப்போர்ட் நேமாக எதை கொடுக்க போறீங்கன்னு சொல்லி கேட்குது. நான் சொல்கிறேன் பேமெண்ட் ரிப்போர்ட்னு சொல்லி ஃபினிஷ் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தேவையான ரிப்போர்ட் எங்களுக்கு இங்கே பிரிண்ட் ஆகி வந்துருச்சு. எனக்கு என்ன வேணும்னு சொன்னால் பாருங்கள், இதில் ரிப்போர்ட் ஹெடர் வந்துருக்குது. பேமெண்ட் ரிப்போர்ட்ன்ற பேரில் ரிப்போர்ட் ஹெடர் வந்துருக்குது. எனக்கு இந்த ரிப்போர்ட் ஃபூட்டரில் ரிப்போர்ட் ஃபூட்டர் நாங்கள் எடுக்கிற நேரத்தில் இது வந்து பேஜ் ஃபூட்டராக இருக்கும். எனக்கு தேவை பேஜ் ஃபூட்டர் இல்லை. இந்த ரிப்போர்ட்டில் அட்வான்ஸ் பேமெண்ட்டுக்குரிய அமௌண்ட் எல்லாம் வந்ததுக்கு பிறகு இந்த இடத்துல கீழே எனக்கு ஒரு ஆன்சர் ஒன்று கிடைக்கணும், இதோட டோட்டல் ப்ரைஸ். எனவே நான் என்ன செய்கிறேன், பிரிண்ட் ப்ரிவியூவை க்ளோஸ் பண்ணுறேன். ரிப்போர்ட் ஹெடர் வந்திருக்குது. ஏற்கனவே செஞ்ச மாதிரி ரிப்போர்ட் ஹெடருக்குரிய பகுதியை கொஞ்சம் நடுவில் எடுத்துக்கொள்கிறேன். உயரம் கூடுதலாகிக்குது, இந்த உயரத்தை நான் கொஞ்சம் குறைச்சி கொள்கிறேன். பேஜ் ஹெடருக்குரிய பகுதி இருக்குது. பேஜ் ஃபூட்டரில் டேட் பிரிண்ட் ஆகுது, பேஜ் நம்பர் பிரிண்ட் ஆக போகுது, அதுவும் பரவாயில்ல. எனக்கு ரிப்போர்ட் ஃபூட்டருக்குள்ளே தான் டீட்டெயில்ஸ் தேவை. எனவே நான் ரிப்போர்ட் ஃபூட்டருக்கு கீழே மவுஸ் பாயிண்டர் இந்த மாதிரி மாறி இருக்கிற நேரங்களில் நான் இதை கொஞ்சம் பிடிச்சி கீழே இழுக்கிறேன். எனக்கு ரிப்போர்ட் ஃபூட்டருக்குரிய லே அவுட் ஏரியா கொஞ்சம் பெருசாக விற்கிறது எங்களால் பார்க்கலும். இதுக்குள்ளே நான் ஒரு கண்ட்ரோல் ஒன்றை போட போகிறேன். எங்களுக்கு தெரியும் ரிப்போர்ட்டோட சம்மந்தப்பட்ட டிசைன்ஸ் எல்லாம் நாங்கள் செய்கிற நேரம் இது குவரியில் செஞ்ச டிசைன்ஸ் மாதிரியே தான். இந்த டிசைன் டெப்பு கீழே ஏகப்பட்ட கண்ட்ரோல்கள் இருக்கும். டெக்ஸ்ட் பாக்ஸ் கண்ட்ரோலுக்குரிய பகுதி ஏபின்ற பேரில் இருக்கும். இதை நான் மவுஸை வச்சேன்னு சொன்னால் கீழே டெக்ஸ்ட் பாக்ஸ்னு காட்டும். இந்த டெக்ஸ்ட் பாக்ஸுக்குரிய டூலை நான் கிளிக் பண்ணிவிட்டு ரிப்போர்ட்டுக்குரிய பகுதியில் வந்து ஒரு இடத்துல நான் கிளிக் பண்ணுறேன். எனக்கு இதில் ஒரு டெக்ஸ்ட் பாக்ஸ் ஒன்று கிடச்சி கொண்டுச்சு. இந்த டெக்ஸ்ட் பாக்ஸை நான் என்ன செய்கிறேன்டால் இங்கே மேலே ஏற்கனவே இருக்கக்கூடிய அட்வான்ஸ் பேமெண்ட்டுக்கு நேராக வரக்கூடிய மாதிரி இதில் இருக்கிற டெக்ஸ்ட் பாக்ஸை நாங்கள் சரியாக அலைன் பண்ணிக்கொள்ளணும்.
இதில் வரக்கூடிய லேபிளுக்கு ஒரு சரியான பேர் ஒன்று கொடுக்கணும். நான் சொல்கிறேன் பேமெண்ட் டோட்டல்னு சொல்லி. இதில் பாருங்கள், இதுக்கு வரக்கூடிய டெக்ஸ்ட் பாக்ஸ் அன்பவுண்டுன்னு சொல்லி எழுதப்பட்டிருக்குது. இதுக்கு காரணம் என்னான்னு சொன்னால் இந்த டெக்ஸ்டோட எந்த ஃபீல்டும் எசைன் பண்ணிப்பட்டில்லை, ஃபீல்ட் இந்த டெக்ஸ்ட் பாக்ஸுக்கு கொடுக்கப்படலை அப்படின்றது தான் இதுக்குரிய அர்த்தமாக இருக்கும். எனவே இந்த டெக்ஸ்ட் பாக்ஸுக்கு நாங்கள் ஒரு ஃபீல்டு ஒன்று அசைன் பண்ணிக்கொள்ளணும். இதை நாங்கள் எப்படி அசைன் பண்ணுவோம்னு சொன்னால் இந்த அன்பவுண்டுக்கு மேலே நாங்கள் ஒரு முறை கிளிக் பண்ணிவிட்டு ப்ராப்பர்ட்டி ஷீட்டுக்குள்ளே வரக்கூடிய டேட்டான்னு சொல்லக்கூடிய டெப்பை நாங்கள் கிளிக் பண்ணுவோம். தான் ஃபார்மட் டெப் இருக்குது, இதே மாதிரி டேட்டா டெப் இருக்குது. இந்த டேட்டா டெப்பை நாங்கள் கிளிக் பண்ணிக்கொண்டு இந்த கண்ட்ரோல் சோர்ஸோட வரக்கூடிய ஆப்ஷனுக்கு நேராக நாங்கள் பார்த்தோம்னால் த்ரீ டாட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஐக்கன் ஒன்று இருக்குது. இந்த ஐக்கனை நான் ஒரு முறை கிளிக் பண்ணினேன்னு சொன்னால் நாங்கள் ஏற்கனவே பார்த்த விண்டோ ஒன்று இந்த இடத்துல டிஸ்பிளே ஆகும். அதாவது எக்ஸ்பிரஷன் பில்டருக்குரிய விண்டோ. இதை நாங்கள் குவரியில் பார்த்திருக்கிறோம். எனவே நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் இந்த எக்ஸ்பிரஷன் பில்டர்ன்ற ஏரியாக்குள்ளே போய் எனக்கு தேவையான ஒரு ஃபங்க்ஷன் ஒன்றை டைப் பண்ண போகிறேன். நாங்கள் எக்ஸலில் ஏற்கனவே பார்த்த ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று இருக்குது, சம்முன்னு சொல்லி ஒரு ஃபங்க்ஷன். எக்ஸலில் நாங்கள் எப்படி சம் ஃபங்க்ஷனை டைப் பண்ணுவோமோ அதே மெத்தடில் நாங்கள் ஃபெஸ்ட்டில் ஈக்குவல் மார்க் அடிக்கிறோம். அதுக்கு பிறகு சம்முன்னு எழுதுகிறோம். ஓப்பன் ப்ராக்கெட்டை ப்ரெஸ் பண்ணிக்கொள்கிறோம். இதுக்குள்ள என்ன ஃபீல்ட் கூட்டப்பட்டு வரணுமோ அந்த ஃபீல்டை மட்டும் இந்த இடத்துல கொடுத்தால் போதும். ஆனால் ஒரு ஃபீல்டை எக்ஸஸில் அசைன் பண்ணுற நேரம் உங்களுக்கு தெரியும், அந்த ஃபீல்டோட சம்மந்தப்பட்ட டேபிளை ஃபெஸ்ட்டில் நாங்கள் பாக்ஸ் ப்ராக்கெட்டுக்குள்ளால எழுதணும். எனவே நான் பாக்ஸ் ப்ராக்கெட்டுக்குள்ளே இதோட சம்மந்தப்பட்ட டேபிளோட பேர் பேமெண்ட்ஸ்னு சொல்லியிருக்குது. பிஏஒய் அடிக்கிற நேரத்திலேயே எங்களுக்கு கீழே பேமெண்ட்ஸ்னு சொல்லி காட்டுது. நான் கீபோர்டில் இருக்கக்கூடிய என்டர் கீயை ஒரு முறை ப்ரெஸ் பண்ணுறேன். பாருங்கள், பேமெண்ட்ஸ்னு எழுதி பாக்ஸ் ப்ராக்கெட் க்ளோஸ் ஆகியும் வந்துருச்சு. இந்த டேபிளுக்கு உள்ளன்னு சொல்கிறதுக்கு நான் எக்ஸ்க்ளமேஷன் மார்க்கை ஒரு முறை டைப் பண்ணுறேன். பிறகு ஓப்பன் பாக்ஸ் ப்ராக்கெட் அட்வான்ஸ் பேமெண்ட்ன்ற குளத்தை செலக்ட் பண்ணி என்டர் பண்ணுறேன். பாருங்கள், பாக்ஸ் ப்ராக்கெட் க்ளோஸ் ஆகி வந்துருச்சு. இந்த இடத்துல நாங்கள் க்ளோஸ் பண்ண வேண்டிய இன்னொரு ப்ராக்கெட்டும் இருக்குது. நாங்கள் ஏற்கனவே இந்த இடத்துல ஒரு ஓப்பன் ப்ராக்கெட்டை ப்ரெஸ் பண்ணி வச்சுருக்கிறோம். எனவே அந்த ப்ராக்கெட்டையும் நாங்கள் க்ளோஸ் பண்ணணும். நான் க்ளோஸ் பண்ணி கொள்கிறேன். இவ்வளோ தான் விஷயம். கூட்டி கழித்து பார்த்தால் இந்த இடத்துக்குள்ளே நாங்கள் எழுதினது ஒன்றுமே இல்லை. டேபிளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ஃபீல்டை நாங்கள் சம் ஃபங்க்ஷனுக்குள்ளால எழுதிக்கிறோம், அவ்வளோதான். நான் இந்த டேபிளை ஓகே பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நேரத்தோட எங்களோட டெக்ஸ்ட் பாக்ஸுக்குள்ளே அன்பவுண்டு எழுதப்பட்டிருந்த விடயம் இப்போ நாங்கள் எழுதின ஃபங்க்ஷனால் ரிப்ளேஸ் பண்ணப்பட்டிருக்குது. இது சரியான முறையில் ரன் ஆகுதான்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம். நான் வியூக்குள்ளே வரேன். இதில் ரிப்போர்ட் வியூன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுறேன். இப்போ இது ரன் ஆகுது. ஆனால் பாருங்கள், பேமெண்ட் ரிசால்ட்டை சரியான முறையில் லேபிள் காட்டுது, கூட்டுத்தொகையும் சரியாக வந்திருக்குது. ஆனால் இந்த டெக்ஸ்ட் பாக்ஸை பொறுத்த வரையில் இதில் டெசிமல் பிளேசஸ் வரவும் இல்லை, ருபீஸ் வரவும் இல்லை, பார்க்குறதுக்கு என்னவோ மாதிரி இருக்குது. ஸோ நாங்கள் இதை சரியான முறையில் இதுக்குரிய கரன்சி வெளி ஒன்றை கொடுத்துக்கொள்ளணும். இதை நாங்கள் எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். நான் இந்த டெக்ஸ்ட் பாக்ஸை செலக்ட் பண்ணிவிட்டு ஃபார்மட்ன்ற டெப்புக்குள்ளே வரேன். இந்த டெப்புக்குள்ளே டெஸ்ட் ஆப்ஷனில் இருக்குது பாருங்கள், ஃபார்மட்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் உண்டு. இதில் இருக்கக்கூடிய கோம்போ பாக்ஸை நாங்கள் ஒரு முறை கிளிக் பண்ணினோம்னு சொன்னால் இதில் கரன்சின்னு சொல்லி ஒரு ஃபீல்டு ஒன்று இருக்குது. இதை நான் கரன்சியாக கொடுத்துக்கொள்கிறேன். இவ்வளோ தான். வியூக்குள்ளே ரிப்போர்ட் வியூன்ற ஆப்ஷனை நான் செலக்ட் பண்ணுறேன். பாருங்கள், இப்போ எங்களுக்கு சரியான முறையில் ஆன்சர் கிடைச்சிருக்குது. அதாவது பிரிண்ட் எடுக்கிற நேரத்துலையும் எங்களுக்கு கல்குலேஷன் வேலைகளை செஞ்சு கொள்ளலாம். இப்போ பாருங்கள், எங்களோட அட்வான்ஸ் பேமெண்ட்டோட சம்மந்தப்பட்ட ஃபீல்டுகளை நாங்கள் இங்கே கூட்டி போட்டிக்கிறோம். இந்த பகுதியெல்லாம் தான் நாங்கள் எக்ஸஸ்க்குள்ளே பார்க்கக்கூடிய பகுதிகளாக இருக்கும். எக்ஸஸோட சம்மந்தப்பட்ட பாட வகுப்புகளை நாங்கள் இதோட முடிக்கிறோம். இந்த இடத்துல மாணவர்களுக்கு நாங்கள் குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டிய விடயம் ஒன்று இருக்குது. என்னான்னு சொன்னால், லிப்ரே ஆஃபீஸில் வரக்கூடிய பேஸ்னு சொல்லக்கூடிய பாடத்தை நாங்கள் எக்ஸஸில் பெருசாக நாங்கள் கவர் பண்ணுறதுக்கு நினைக்கல. காரணம் என்னன்னு சொன்னால், இந்த எக்ஸஸ்ன்ற பாடத்தை சரியான முறையில் விளங்காமல் இன்னொரு பேக்கேஜை போய் படிக்கிறது மாணவர்களுக்கு மைனஸ் பாயிண்ட்டை கொண்டு வந்து தருன்ற எண்ணத்தால் தான் நாங்கள் அதை டீச் பண்ணுறதுக்கு வரல. ஆனால் நீங்கள் இந்த எக்ஸஸ்ன்ற பாடத்தை சரியான முறையில் படித்து விளங்கினதுக்கு பிறகு லிப்ரே ஆஃபீஸையும் டவுன்லோட் பண்ணி நீங்கள் மேலோட்டமாக பார்த்தீங்கன்னு சொன்னால், அதில் எக்ஸஸில் நாங்கள் பாவித்த கொமாண்டுக்கு இதில் என்ன வடிவத்தில் என்ன ஸ்டைலில் இந்த கொமாண்ட் இருக்குதுன்றதை மட்டும் நீங்கள் பார்த்து கொண்டீங்க என்றால் லிப்ரே ஆஃபீஸ் உங்களுக்கு லேசான முறையில் விளங்கிடும். டெக்னிக்கல் சைடு எல்லாமே சேமாகத்தான் இருக்கும், அதில் பெரிய மாற்றங்கள் எதுவுமே இல்லை. அதனால் நாங்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த ஆறு வீடியோவையும் சரியான முறையில் நீங்கள் தெளிவாக விளங்கிட்டீங்க என்றால் அதுக்கு பிறகு நீங்கள் லிப்ரே ஆஃபீஸை விளங்குறது உங்களுக்கு ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்காதுன்னு சொல்கிறது தான் எங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய விஷயமாக இருக்குது. அடுத்த விஷயம் என்னென்றால், ஓ லெவல் மாணவர்களுக்கும் சப்போர்ட் பண்ணக்கூடிய முறையில் தான் நாங்கள் ஒன்பதாவது பாடத்துக்கு போய் எக்ஸஸ் எடுத்தோம். ஆனால் அதுக்கு பிறகு வரக்கூடிய பாடங்கள் எல்லாத்துலேயும் நாங்கள் ரெண்டாவது பாடத்துலேருந்து கண்டினியூ பண்ணுவோம்னு தான் நினச்சி கொண்டிருந்தோம். ஆனால் பல ஸ்கூல்களில் பல மாணவர்களையும் போய் நாங்கள் சந்தித்த நேரங்களில் பல மாணவர்களும் எங்கள்கிட்ட சொன்ன கருத்து என்னன்னு சொன்னால், ஸ்கூல்களில் பொதுவாக ப்ராக்டிக்கல் சைட் சரியான முறையில் கவர் பண்ணி படாததால் ப்ராக்டிக்கல் சைடுக்குள்ள பாடங்களை நடத்த சொல்கிறாங்க. அதனால் நாங்கள் அடுத்ததாக ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தை தொடங்குறதுக்கு நினச்சிருக்கிறோம். அதாவது கிரேட் டென்னில் வரக்கூடிய அஞ்சாவது பாடத்திலிருந்து அப்படி ஆஃபீஸுக்கு வரக்கூடிய பேக்கேஜ் எல்லாத்தையும் சரியான முறையில் கம்ப்ளீட்டாக கவர் பண்ணி முடிக்கிறேன்னு சொல்லி நாங்கள் தீர்மானிச்சிருக்கிறோம். இந்த அடிப்படையில் அடுத்த பாடம் ஆப்ரேட்டிங் சிஸ்டத்துக்குரிய பாடங்களாக. எனவே இந்த பாடத்துக்குரிய பகுதி இதோட முடியுது. நாங்கள் அடுத்த பாடத்தில் சந்திப்போம். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.